பார்த்தாலும் நமக்கு என்ன செய்வோம் தெரியுமா நாலு பேர் என்ன நினைப்பாங்களோ நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோ நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமாங்க இப்ப நம்ம பொண்ணு முப்பது மார்க் எடுத்துட்டான்னு வைங்க முப்பது மார்க் எடுத்தது நமக்கு பிரச்சனை கிடையாது அடுத்தவங்க இதை கேள்விப்பட்டா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அதுதான் பிரச்சனை ஒரு வியாபாரம் செய்யறோம் இந்த வியாபாரம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வைங்க தோல்வி நமக்கு பெருசு கிடையாது இதை நாலு பேர் என்னெல்லாம் பேசுவாங்க அதுதான் பிரச்சனை இந்த மனிதன் ரொம்ப தன்னுடைய மனதை அழுத்தி அழுத்தி வீணா போவதற்கு முக்கிய காரணமே அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்பதுதான் வாழ்க்கையிலே ஜெயிக்க பிறந்தவர்கள் என்றைக்கும் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உட்கார்ந்து இருக்க மாட்டார்கள் தன்னுடைய புத்தி என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்வார்கள் எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நாம ஜெயிக்கவே முடியாது அலெக்சாண்டர் தான் அலெக்சாண்டர் மாவீரன் சொன்னோம்ல அவரு உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைச்சவர் அவர் ஒரு நாள் குதிரையில படையோட வந்துட்டு இருக்கிறார் ஒரு ஊரை கடந்து போறார் அந்த ஊருக்கு காடியன் அப்படின்னு பேர் அந்த ஊர் மக்கள்லாம் அவரை சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க அந்த கிராமத்துக்காரங்க என்ன என்ன விஷயம் உங்களுக்கு எதாவது பிரச்சனையா எங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நீங்க உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல அதுக்கு ஒரு வழி இருக்கு உலகத்தையே ஜெயிக்கிறதுக்கு உங்க கிராமத்துல என்னப்பா வழி இருக்கு இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க ஒரு இடத்துல ஒரு பெரிய நூல்கண்டு இருக்கு அவ்வளவு சிக்கல்கள் நிறைந்த ஒரு பெரிய நூல்கண்டு மக்கள் அலெக்சாண்டரை கூப்பிட்டு சொல்றாங்க இது ஆயிரம் ஆயிரம் வருஷமா இங்கதான் தான் இருக்குது எங்க ஊர் மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா இதை யாரு பொறுமையா அந்த முடிச்செல்லாம் அவித்து ஒரே நீளம் ஆக்குறாங்களோ அவர்களால் தான் உலகத்தை ஜெயிக்க முடியும் என்பது எங்க கிராமத்தின் நம்பிக்கை நீங்க உலகத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல இதை அவிழ்த்து காட்டுங்க ஒரு நிமிஷம் குதிரையை விட்டு இறங்கி அலெக்சாண்டர் பிரியே முன்னும் முன்னும் பார்த்தார் அந்த நூல்கண்டை பிரிக்க வேண்டும் என்றால் பத்து வருஷமாவது ஆகும் உடைவாளை எடுத்தார் கண்டன் துண்டமா அந்த நூல் கண்டை வெட்டி தூக்கி எறிஞ்சார் மக்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு என்ன இப்படி பண்ணிட்டீங்க ஏன்டா இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி ஆயிரம் வருஷமா வர்றவன் போறவன் எல்லாம் நிக்க வச்சு கிறுக்காக்கிட்டு இருக்கீங்க என்ன உலகத்தை ஜெயிக்கணும்னு நிக்கிற எவனும் இது மாதிரி மூட நம்பிக்கையில் தன் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்க மாட்டான் இந்த முதல் தூக்கி எறிஞ்சிட்டு ஒழுங்கா வேலையை பாருங்க அப்படின்னாரு அதுல இருந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை என்றால் அந்த பிரச்சனையை தீர்த்து எரியுங்கள் அப்படிங்கிறதுக்கு டு கட்டி நாட் ஒரு பழமொழியே ஆங்கிலத்தில் உருவானது பிரச்சனையை தீர்க்கவே முடியலையா அதை தூக்கி எரிஞ்சிருங்க அதை எதுக்கு உட்காந்து தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி ஒரு பிரச்சனையே வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு வேற வழியை தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த சம்பவம் ஒரு பழமொழியாகவே மாறி இருக்கிறது என்றால் உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மூட நம்பிக்கையில் உட்கார்ந்து மூழ்கி போக வராது என்பதை நாம புரிஞ்சுக்கணும் நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம் இன்னைக்கு ஒரு வேலை செய்யணும்னு நினைச்சா இன்னைக்கு நாள் நல்லா நாளைக்கு செய்வோம் எவன் ஒருத்தன் நாளைக்கு நாளைக்குன்னு ஒரு நாளை தள்ளி போடுகிறானோ அவன் வெற்றி நாளைக்கும் வரப்போவதில்லை நாளை மறுநாளும் வரப்போவதில்லை ஏன் நாளைன்னு ஒன்னே கிடையாது டுமாரோ நெவர் கம்ஸ் நாளைன்னு ஒரு நாள் என்னைக்காவது இருக்குதுங்களா இப்ப நாளைக்கு நான் சொல்றேன் ஆனா நாளைக்கு இது இன்றாக மாறிவிடும் இல்லையா அப்ப நாளை என்ற ஒரு நாள் வரவே வராது இன்று என்கின்ற ஒரு நாள் தான் உண்மையானது நம் கைகளில் இருப்பது நாளைன்னு ஒருத்தன் தள்ளி போடுறான்னா அவன் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாதுன்னு நமக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க ரொம்ப அழகா சுகி சிவமையா ஒரு தான் பதிவு செஞ்சிருந்தார் ரெண்டு பேராசிரியர் வேலைக்கு படிச்சவங்க ஒரே கல்லூரியில் படித்த நண்பர்கள் ஒருத்தர் கணிதத்துறை ஒருத்தர் ஆங்கிலத்துறை ரெண்டு பேரும் நல்லா படிச்சு வெளிய வந்திருக்கிறாங்க ஒரு மிகப்பெரிய கல்லூரிக்கு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க விண்ணப்பம் போடுறாங்க ரெண்டு பேருக்குமே வேலை கிடைச்சிருச்சு வருகிற சனிக்கிழமை வந்து சேர்ந்துக்கோங்கன்னு ரெண்டு பேருக்கும் கடிதம் வந்துருச்சு அந்த ஊருக்கு போறதுக்கு ஆங்கிலத்துறை பேராசிரியர் நினைக்கிறாரு சனிக்கிழமையா மொத மொத வேலையில சேருவாங்க நான் திங்கக்கிழமை சேர்ந்துக்கிறேன் சனிக்கிழமை நல்ல நாள் கிடையாது இப்போ கணித பேராசிரியர் பார்த்தார் இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல அவங்க வர சொல்லிட்டாங்க நான் போறேன் அப்படின்னு சனிக்கிழமை அவரு வேலையில சேர்ந்துட்டார் இவர் திங்கக்கிழமை போய் வேலையில சேர்ந்துட்டார் காலங்கள் ஓடுகிறது ரெண்டு பேருமே சிறந்த பேராசிரியர்களாக வளர்ந்து வருகிறார்கள் அடுத்த முதல்வருக்கான தேர்வு நடைபெறுகிறது ஒரு நாள் சீனியாரிட்டில ப்ரொஃபசர் அந்த இடத்துக்கு வந்துட்டார் ஒரு நாள் தாமதமாக சேர்ந்ததால் ஆங்கில பேராசிரியர் அந்த இடத்துக்கு வர முடியாமல் போனும் ஒரு நாள் ஒரு நாள் என்பது நம்ம தலையெழுத்தையே மாத்திரும் கடைசி வரைக்கும் இவர் முதல்வராக இருந்து பெருமையாக ஓய்வு பெற்றார் கடைசி வரைக்கும் நொந்து நொந்து பேராசிரியராகவே இருந்து இவர் ஓய்வு பெற்றார் அப்ப அந்த ஒரு நாள் என்பது நம்ம வாழ்க்கையின் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் என்பதை புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுவதால் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான வெற்றியை தள்ளி போடுகிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது அதனால ஒரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று அதனால மற்றவர்கள் சொல்லுவதை முழுமையாக அப்படியே வாங்கிக்கிட்டு அதப்படியே நம்ம வாழக்கூடாது கூடாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை சூழல் இருக்கும் ஒரு காய்ச்சல் வந்திருக்குன்னே வைங்களேன் வளர்க்கமா நம்ம கசாயம் சாப்பிடுவோம் சாப்பிட்டா நமக்கு சரியா இருக்கும் இதுதான் நம்ம உடல் அமைப்பா இருக்கும் நம்ம குடும்பத்தில் நமக்கு கற்றுக் கொடுத்ததா இருக்கும் யாராவது ஒருத்தங்க சொல்றாங்கன்னு வைங்க உனக்கு என்ன செய்யுது காய்ச்சல் அறிங்க என்ன சாப்பிட்ட கசாயம் சாப்பிட்ட உம் பைத்தியம் கசாயம் சாப்பிட்டா ஏதாவது காய்ச்சல் சரியாகுமா ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போடுறோம் உடனே நம்ம என்ன சொல்லுவோம் அவங்க சொல்லிட்டாங்க மறுக்க முடியல அதனால போனேன் சொல்லுவோமா ஆனா நூறு தடவை காய்ச்சல் வந்து நூறு தடவை நம்ம கசாயம் சாப்பிட்டு சரியா இருப்போம் ஆனால் இன்னைக்கு புதுசா ஒருத்தர் சொல்லிட்டார் அதை மறுக்க முடியாது என்பதற்காக நாம நம்ம வாழ்க்கை முறையே மாற்றுகிறோம் இல்லையா இந்த அடிமை புத்தியிலிருந்து முதல்ல விலகும் இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சு ஒரு காலேஜுக்கு வருவாங்கல்ல அவங்க கிட்ட ஏன் இந்த காலேஜுக்கு வந்தேன்னு கேட்டா டக்குன்னு சொல்றாங்க என் ஃப்ரெண்டு வந்தான் இந்த கோர்ஸ் ஏன் எடுத்த என் ஃப்ரெண்டு எடுத்தா இப்ப உனக்குன்னு சுய அறிவே இல்லையா இல்ல நாளைக்கு உன் என்ன செஞ்சாலும் அப்ப நமக்குன்னு ஒரு சிந்தனை நமக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கணும் இல்லையா நம்ம மனசு சொல்வதை நம்ம உட்காந்து கேட்கணும் ஒரு கடற்கரை கிராமத்துல ஒரு மீனவர் இருந்திருக்கிறார் பரம்பரையாவே அவங்க மீனவர் தான் கடலுக்குள்ள போய் வலை வீசி மீன்களை எடுத்துட்டு வந்து வியாபாரம் செஞ்சு வாழ்றவங்க அந்த மீனவனை பார்த்து ஒரு பெரியவர் கூப்பிட்டு கேட்டிருக்காரு டெய்லி கடலுக்கு போவியா ஆமா நடுக்கடல் வரைக்கும் போவியா ஆமா அதையும் தாண்டி எல்லாம் போவேன் சூறாவளி சுனாமி எல்லாம் வரும்ல அது வரத்தான் செய்யும் இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ ஏன் கடலுக்கு போற எங்க இவ்வளவு கஷ்டப்பட்ட தானேங்க மீன் எல்லாம் எடுத்துட்டு வர முடியும் நான் வியாபாரம் பண்ண முடியும் இதுதான் என் வாழ்க்கை முறை சரி உங்க அப்பா என்ன செஞ்சார் எங்க அப்பாவும் தான் இருந்தார் எப்படி இறந்தார் ஒரு நாள் மீன் பிடிக்க போகும்போது ஒரு சுழல்ல சிக்கி இறந்துட்டார் உங்க தாத்தா அவரும் தான் இருந்தார் அவர் எப்படி இறந்தார் ஒரு நாள் அவர் இந்த மாதிரி நடுக்கடலுக்கு போகும்போது ஒரு சூறாவளி வந்து அதனால இறந்துட்டார் இப்படி உங்க பரம்பரையே கடலுக்குள்ள போனதுனாலதான் இறந்துருக்காங்களே நீ அதையும் தாண்டி டெய்லி கடலுக்கு போறியே உனக்கு பயமா இல்லையா எந்த தைரியத்துல நீ கடலுக்கு போற டக்குன்னு அந்த மீனவன் கேட்டான் ஐயா உங்க அப்பா என்ன செஞ்சாங்க எங்க அப்பா தான் போனாங்க எப்படி இறந்தாங்க ஒரு நாள் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க சரி உங்க அப்பாவுடைய அப்பா எப்படி இறந்தாங்க அவர் நோய்வாய்ப்பட்டு வாய்ப்பட்டு படுத்து படுத்திருந்து இறந்துட்டார் ரெண்டு போது தைரியத்தில் தினமும் தூங்க போறீங்க சரியான கேள்விதானே ஒவ்வொருத்தர் வேலையிலும் ஒரு சிரமம் இருக்கும் எல்லாருக்கும் கடைசி நாள் என்று ஒன்று இருக்கும் அந்த நாள் வரும் வரைக்கும் நமக்கான வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டுமே தவிர இன்னொருவர் நிர்ணயிப்பதற்கு விட்டு கொடுத்து விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது நமக்கு தெரியும் நம்ம வாழ்க்கை முறை நம்முடைய குடும்ப சூழல் நாம எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர இன்னொருத்தர் கையில அதை ஒப்படைக்க கூடாது அப்போதான் அதனால் வருகிற வெற்றி நமக்கு இனிக்கும் அதனால் வருகிற தோல்வி நமக்கு பாடத்தை தரும் இல்லைன்னா அடுத்தவங்க சொல்லி ஜெயிச்சுட்டோன்னு வைங்களேன் காலம் முழுக்க அவர் சொல்வார் என்னாலதான் நான் இல்லைன்னா இவன் சீரழிஞ்சு செங்கச்சம் வந்திருப்பான் இவெல்லாம் எங்க கடந்தான் இப்படியே காலம் முழுக்க நம்ம வெற்றியை அவர் கொண்டாடி இருப்பார் நம்ம வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் அதே நேரம் நம்ம தோற்று போனால்கூட அந்த ஆளாலதான் தோத்தேன் நான் நல்லா தான் இருந்தேன் அந்த இப்படி ஒரு வழிகாட்டினா தோத்து போயிட்டேன்னு அடுத்தவங்க மேல பழிய போட்டு கடைசி வரைக்கும் அதில் நாம குளிர் காய்ந்து கொண்டிருப்போம் என்றைக்கு என் வாழ்க்கை என் கையில் என்கின்ற ஆளுமையை நாம் கையில் எடுக்கிறோமோ அன்றைக்கு வெற்றியும் தோல்வியும் நம்முடைய வலது கை இடது கையாக மாறும் அடுத்தவர் கைகளில் அதை நாம் ஒருபோதும் விடக்கூடாது